ஒரு சீரியல் பைத்தியம் மாமா.
சீரியல் அரை மணி நேரம், அரை மணி நேரம் இருக்காது, அரை மணி நேரம் தான்.
ஆமா, அரை மணி நேரம்.
இருபத்தஞ்சு நிமிஷம் விளம்பரமா இருக்கு, அஞ்சு நிமிஷம் தான்.
ஐயா நான் கேட்கிறேன், இந்த சீரியல் பாக்குறவங்களுக்கு ஒரே ஒரு வேண்டுகோள். போன வாரம் எனக்கு நாடகம் ரெண்டு போச்சுன்னு என் பொண்டாட்டி கூட உட்காந்து ஒரு அஞ்சு நிமிஷம் சீரியல் பார்த்தேன்.
ம்
ஒரு ஒன்பது மாமியார் கிட்ட சண்டை ஓட்டு வீட்டுக்குள்ள போய் தூக்கு போட்டு தொங்குறான்.
ஆ
தூக்கு போட்டு தொங்குறான் சீரியல்ல.
சரி,
இன்னைக்கு அந்த டிவியை பாக்குறேன், இன்னைக்கு லூசு முட்டை தொங்கிக்கிட்டே தான் இருக்கா. ஒரு வாரமா சாக மாட்டான். ஒரு வாரமா முட்டை தொங்குறானா உசுறு போறான் சீரியல்ல.
நாடகம் அது சீரியல் சீரியல் போடுறதே நான் அஞ்சு நிமிஷம் தானே போடுறேன்.
டெய்லி அந்த தொங்குறதே
அப்புறம் அடுத்த
அஞ்சு நிமிஷத்தை ஒரு நாள் வரைக்கும் ஓட்டி இதுல என் பொண்டாட்டி ஒரு பெரிய வேலை பார்த்து போட்டா மாமா.
என்னாச்சு?
அன்னைக்கு நாடகத்தை முடிச்சுட்டு போக வீட்டுக்கு பதினொன்றரை மச்சான்.
சரி
விடிய காலம் சாப்பிடல, பொண்டாட்டி கையினாலதான் சாப்பிடணும்னு வைராக்கியத்தோட வீட்டுக்கு போறேன். வீட்டுக்கு போனா என் பொண்டாட்டி மும்முரமா சீரியல் பார்த்துட்டு இருந்தா.
சரி
நான் சொன்னேன், அடியே பசிக்குது சோறு ஊத்துன்னு சொன்னேன். என் பொண்டாட்டி ஒரு வார்த்தை சொன்னேன், இந்த விளம்பரம் போட்டுக்கிறட்டுங்க சோறு ஊத்தி வைக்கிறேன்னு சொன்னான். சரி விளம்பரம் போட்ட முடியும் சோறு வந்துரும் நினைச்சுக்கிருக்கேன்.
சரி.
விளம்பரத்தை போட்டாங்க. ஆகா சோறு கிடைக்க போதா. விளம்பரத்தை போட்ட உடனே என் பொண்டாட்டி அடுப்பாங்கரைக்குள்ள போய் சில்வர் தட்டை தானே எடுத்தா, சீரியல போட்டேன். தட்டத்துக்கு முன்ன வச்சவ ஒரு அஞ்சு நிமிஷம் பொறுங்க, வேற மறு விளம்பரம் போடட்டும்டா. சரின்னு அஞ்சு நிமிஷம் கழிச்சு விளம்பரம் போட்டாங்கல்ல. என்னை பார்த்து ஒரு வார்த்தை கேட்டா மச்சான், செருப்புட்டு அடிச்ச மாதிரி இருந்துச்சு.
என்ன
ஏன் அப்படி என்ன ஆயிடுச்சு?
என்னை பார்த்து கேக்குறா, ஏயா சாப்பிட்டா தட்டை எடுத்து உள்ள வைக்க மாட்டா, எதுக்கு வெறும் தட்டை வச்சு ஓக்காந்துருக்கன்னு கேக்குறான். நீ எப்படி லூசு முண்டை சோறு வச்ச வச்சதே வெறும் தட்டு மயிருத. அப்ப எந்த அளவுக்கு மண்டையில கோளாறு பாருங்க.
ஆ
ஏன்னு கேட்டா இப்படி நிறைய ஆம்பளைங்க வெளியே சொல்ல முடியல மச்சான், சொல்ல முடியாம முடிக்கிறாங்க. அதனாலதான் நான் சொல்றேன், இங்க நாடகம் பார்க்க அந்த குரூப்ல பாதி பேரு பொண்டாட்டி சொல்ல தாங்காம தான் வந்திருப்பாங்க. இதெல்லாம் வெளியே இப்ப எங்க நான் கேட்கிறேன், யாரெல்லாம் பொண்டாட்டிக்கு பயந்து நாடகம் பார்க்கறதே கை தூக்குங்க. தூக்குனா கஞ்சி கிடைக்காது வீட்டுல. பரவாயில்ல, ரோசை போட்டு நாலு தூக்குப்பா. அந்த தூக்குனாலும் ஒத்த கைத்தான் தூக்கும், ஏன் இன்னொரு கையை தூக்க முடியாது?
ஏன் மாப்பிள்ள?
வீட்டுல பொண்டாட்டி கையில அடிச்சிருந்திருக்கான். எல்லா இடத்துலயும் பிரச்சனை இருக்கதான் செய்யும்.
எல்லாரும் பொண்டாட்டி கட்டினா ஜாலியா இருக்கலாங்கிறாங்க, நீ என்ன அப்படி சொல்ற?
அடே கல்யாணம் முடிக்கிறப்ப அப்படித்தான்டா தெரியும், அவன் பொண்டாட்டி கட்டியான் ஜாலியா இருக்காண்டு. ஒரு மாசத்தே ஒரு மாசத்து வரைக்கும் அந்த ஜாலி குஜாலி எல்லாம் ஒரு மாசத்துக்கு அடுத்து மூஞ்சி பொங்கி போயிடும். எல்லா உலகத்துக்கும் எல்லாமே அப்படித்தான். அது ஏன்னு கேட்டீங்கன்னா மச்சான், நான் கதை காட்டி சொல்லலைங்க.
ஆ சொல்லுங்க மாமா.
இன்னைக்கும் ஒரு சில வீட்டுல ஆம்பளைதான் பொம்பளையா இருக்கு, பொம்பளைதான் ஆம்பளையா இருக்கா.
கிட்டத்தட்ட உங்களை மாதிரி
நெசமாத்த ஏன் இதை சொல்றீங்களா? இப்படித்தான் ஒரு ஊர்ல ஒரு முரட்டு பொம்பளை ஒருத்தி இருந்திருக்கா.
தயவு செஞ்சு அந்த பொம்பளையோட பேரை சொல்லிடுங்க.
அந்த பொம்பளை பேரு ரூபா, புருஷன் பேரு ராமர். என்ன முரட்டு பொம்பளை ஒருத்தி இருந்திருக்கா சத்தியம். இந்த பொம்பளை என்ன பண்ணுவாளா, இது நடந்த கதை. இந்த பொம்பளை என்ன பண்ணுவாளா, ட்ரெயின் வேலைக்கு போகும் பிள்ளை. ஆனா அந்த புருஷன்கார இருக்கானே, வீட்டுல சோறாக்க, பிள்ளைகளுக்கு துணிமணி துவச்சு போட, இந்த பிள்ளைங்க வெளியே கிளியே போச்சுன்னா கழுவி விட, இப்படித்தே இந்த ஆம்பளை இருந்துகிட்டே தெரிஞ்சிருக்கா.
சரி ஆ சரி.
இந்த பொம்பளைக்கு ஒரு மைண்ட் ஒண்ணு வந்துருச்சுங்க.
என்ன?
நான் ஒரு விஷயம் சொல்றேன், கொஞ்சம் கொஞ்சம் இன்னர் இன்னர் மட்டும். இதுல என்ன ரோல் மாடல் மச்சான்? ஏன் பொண்டாட்டி இல்ல, கோடீஸ்வரன் பொண்டாட்டியாவே இருந்தாலும் பெண்கள் அப்படின்னு வந்துட்டாலே பெண்களுக்கு ஒரு புத்தி இருக்கு தெரியுமா உங்களுக்கு?
சரி, என்ன புத்தி?
என்னையா
பெண்களுக்கு கோடீஸ்வரன் பொண்டாட்டியாவே இருந்தாலும் மாத்த முடியாத புத்தி என்ன புத்தி? இந்த புத்தி மட்டும்தான்.
அது என்ன புத்தியா?
சந்தேகம் என்னும் ஒரு சரக்கு, அது பெண்கள் மனதினிலே இருக்கு. இந்த புத்தியை மட்டும் மாத்த முடியாது. பெரிய பெரிய பணக்கார பொண்டாட்டியாவே இருந்தாலும் புருஷன் மேல அந்த பொம்பளை ஒரு சந்தேகத்தை வச்சுக்கிட்டே தான் இருக்கு.
கண்டிப்பா.
நம்ம புருஷனை விட்டுறக்கூடாது விட்டுறக்கூடாது. பெரிய பெரிய கோடீஸ்வரன் பொண்டாட்டிக்கு இந்த புத்தி இருக்கிறப்ப நம்ம பொண்டாட்டில நம்மள சும்மா விடுமா? ஆத்தடி இப்படித்தான் இந்த பொண்டாட்டிக்கு சந்தேகம் வந்துருச்சு மச்சான். இந்த பொம்பளை தானே டெய்லி வேலைக்கு போயுது, புருஷன் வீட்டுலானே இருக்கேன். இந்த பொம்பளைக்கு என்ன சந்தேகம்னா, நம்ம டெய்லி வேலைக்கு போறோமே, நம்ம புருஷன்கார வீட்டுல ஒழுக்கமா தான் இருக்கானா, இல்ல நம்மள வேலைக்கு பத்தி விட்டு எங்கிட்டு ஊரு மேய போயிடறானான்னு ஒரு சந்தேகம். சந்தேகப்பட்டு இந்த பொம்பளை பத்து மணிக்கு வேலைக்கு போயிட்டு பதினோரு மணிக்கு புருஷனுக்கு போன் அடிக்குது.
எப்படி?
கிர்ரிங் கிர்ரிங்.
ஹலோ, சொல்லுமா.
ஹலோ, ஏங்க நான் வேலைக்கு வந்துட்டேங்க,
சரி,
நீங்க எங்க இருக்கீங்க?
வீட்டுலதான் செல்ல குட்டி இருக்கேன்.
என் மேல சத்தியம் பண்ணி சொல்லுங்க, நான் வேலைக்கு போன பின்னாடி எங்கிட்ட ஊர் சுத்த போனீங்களா?
இல்லடி, உன் தலை சத்தியமா வீட்டுல தான் இருக்கேன்.
என் தலைமையில சத்தியமா வீட்டுல இருக்க.
ஆமாடி.
இத நான் நம்ப சத்தியமா நீ வீட்டுலதான் இருக்க.
ஆ, உண்மையிலே வீட்டுல தாண்டி இருக்கேன். ஆமா,
எங்க நல்ல ஆம்பளை, நீ வீட்டுலதான் இருக்கேன்டா, எங்க அடுப்பாங்கரைகளை போய் மிக்சிய போட்டு காட்டு, அப்பத்தான் நம்புவேன்.
இந்த உடனே போட்டு காட்டுறேன் இரு.
எங்க போய் போட்டு காட்டு. இவன் என்ன இந்த புல்லட் ஓட்டுக்கீங்க? மிக்சிடா மிக்சி, கிரு கிரு இப்படின்னு திருக.
சரி,
ஆமாங்க வீட்டுல இருக்கீங்களா? சரி சரி போன வைங்க வச்சுட்டான். ரெண்டா நாளும் போன் அடிக்கிறான்.
எப்படி
கிர்ரிங் கிர்ரிங்.
சொல்லு செல்லக்குட்டி.
ஏங்க வேலைக்கு வந்துட்டேன், இன்னைக்கு எங்க இருக்கீங்க?
ஆ சரி, உங்க அக்கா வச்சு பேசிக்கிட்டு இருக்கேன் ரூம்ல.
விளக்க மாதிரி பிடிச்ச உங்களை தும்மியை பிடிக்கி ஒழுக்கமா இருந்துக்க. எங்க இருக்க?
சொல்லு. வீட்டுல தாண்டி இருக்கேன்.
தேசமா சொல்லுங்க, வீட்டுல இருக்கீங்களா?
உண்மையிலே வீட்டுல தாண்டி இருக்கேன்.
சத்தியமா?
ஆ, வீட்டுல தான் இருக்கேன்.
எங்க நீ வீட்டுல இருக்கா? நேத்து மாதிரி இன்னைக்கு போய் மிச்சிய போட்டு காட்டு, போட்டு காட்டு.
இந்த உடனே போறேன்.
ஏலே வீட்டுல உனக்கு மிச்சி இல்லையா உண்ட? ஏன்னா மிச்சம் ஒரு சத்தம் கேட்டுக்கா கேட்கலையா? என்ன போன் அடிக்கிறா? கிரு கிரு முத புல்லட்ல விட இப்ப போன்ல கிரு நாசப்பட்டு வரவனே கிரு கிருன்னு திருகி முடிச்சிச்சு.
சரி,
ரெண்டா நாளும் சந்தேகம் முடிஞ்சு போச்சு. இப்ப என்ன பிரச்சனைனா, ரெண்டு நாளா போன் அடிச்சு கேட்டால வாலி பேசுங்க இங்க என்ன ஏற்ற ஒப்ப மரம் மூக்க தட்ட பாருங்க. ரெண்டு நாளா போன் அடிச்சு கேட்டால மூணா நாள் அந்த பொம்பளை என்ன அனுப்பிட்டா, போன அடிக்காம நேர வீட்டுக்கே போயிட்டான்.
போய் இதே
வீட்டுக்கு போய் கதவை திறந்தா வீட்டுல மயங்காரன் மட்டும்தான் இருக்கான், புருஷன்காரன் ஆளை காணோம். இந்த பொம்பளைக்கு வந்துச்சா கோபம். டேய் எங்கடா அப்பங்காரன் ஆளை காணா, அவன் எங்கடா அவன நாசமத்து போறவன், இதே சோழ வச்சுக்கிட்டா எங்கடா போறான்னு அப்படின்னு கேட்க இந்த பொம்பளை கத்துன கத்துல இந்த மயங்கார எல்லாம் உண்மையும் சொல்லி புட்டியா. ஏமா கத்துறா, எங்கடா ஒப்பங்காரன் வீட்டுல ஆளை காணா, என்னன்னே தெரியலமா, ரெண்டு நாளாவே நீ வேலைக்கு போன பின்னாடி அப்பா மிச்சிய தூக்கிக்கிட்டே வீட்டை விட்டு போயிடறாருன்னு இருக்கான். இந்த முண்டை மிச்சிய கக்கத்துல இருக்கிட்டே தெரிஞ்சிருக்கான் வீடு கூட. எங்கடா இந்த சந்தேகப்படுற லூசு முண்டை ஒரு நாளைக்கு மிச்சின்றது ஒரு நாளைக்கு நீ கிரேட்டு இருக்கணும். அப்பதான் மாட்டிக்கிட்டு நீ முடிக்க முடியும். எத்தனை தண்ணி தூக்கிட்டு தெரிய முடியுமா? அதனால இன்னைக்கு ஒரு சில வீட்டுல ஒரு சில ஆம்பளைய அப்படித்தான் மாட்டிக்கிட்டு முடிக்கிறாங்க. இதுல பெண்களுக்கு ஒரே ஒரு உங்க காலில் விழுந்து நான் பப்புனுக்காரனா இல்லாம உங்க குடும்பத்துல ஒரு பிறந்த பொறப்பா நினைச்சு ஒரே ஒரு நல்ல விஷயம் சொல்றேன்.
ஆ
எல்லா தாய்மார்களும் இதை கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க.
சொல்லு
முக்கியமா இந்த கூட்டத்துல கல்யாணமான பெண்கள் இருந்தீங்கன்னா கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்கன்றதை நெஞ்சாது தெரியப்படுத்துகிறேன். கல்யாணமான பெண்களுக்கு தான் இது ஒரு முக்கியமான விஷயமே. சொல்லவா மாமா?
சொல்லு மாப்ள.
இந்த மாபெரும் கூட்டத்துல உங்க வீட்டுல உங்க புருஷன் உங்களுக்கு டெய்லியும் பூ வாங்கிட்டு வந்தால் பொண்டாட்டி மேல பாசம் நினைக்காதீங்க.
வந்தால் வேற என்னையா?
பூக்காரி மேல பாசமா கூட இருக்கலாம்.
சண்டாளா குடும்பத்தையே கெடுத்துட்டீடா.
இல்ல மச்சான், நிறைய பேர் பொண்டாட்டிய மதிக்க மாட்டான் மச்சான். அப்பாட்டி தான் மச்சான் அள்ளி கொடுக்கிறியா.
டேஸ்ட் உனக்கு தெரியாது.
அப்படி பேசாத, நல்லா கவனிச்சு பாருங்களேன். இன்னைக்கு கட்டுன பொண்டாட்டி உண்மைக்குமே பாவம். உங்க பெண்கள் எல்லாம் நாயா வேலை பார்ப்பாங்க வீட்டுல. காலையில அஞ்சு மணிக்கு எந்திரிச்சு நடிச்சாம பதினொன்றரை மணி வரைக்கும் நாயா வேலை பார்த்த அலுப்புல அப்பத்தே குறுக்கு வலிக்கிறேன்னு காலை நீட்டி உட்காரும்.
சரி.
அந்த நேரம் புருஷன்காரன் வீட்டுக்குள்ள வந்து ஆம்பளைன்ற கத்த காட்டுவேன்.
எப்படி
ஏய், அறிவு இருக்காடி, சோத்தானே திங்கிற. ஒரு ஆம்பளை வர்றப்ப என்னடி காலை நீட்டி மரியாதை இல்லாம உட்கார்ந்துருக்க? இதே ஓத்தா மக்கள் வீட்டுல சொல்லி கொடுத்தாங்க, காலை மடக்கி காலை மடக்கி உட்காருப்பேன். யார?
யார
பொண்டாட்டிய
பொண்டாட்டிய.
கட்டிய மனைவி.
ஆனா வப்பாட்டி அப்படி கிடையாது. அவ காலை தூக்கி இவன் தோல் மேல போட்டிருப்பான்.
சரி,
இன்னும் கொஞ்சம் ஏத்தி போட்டு காம்பியா.
எதுக்கு மாப்பிள?
ஆனா நக்குறதுக்குடா. ஏண்டா என்ன வச்சுக்கிட்டான் பாரு. எதுக்குன்னு கேட்டா எதுக்கா? என்னப்பு ஐயா வாங்க வாங்க. யாருப்பா? ஐயா ஐயப்பா, நீ உட்காருப்பா ராஜா, கூத்த கெடுத்து போடாத.
ஏப்பா எங்கேயோ வந்துட்டாங்க.
விட்டா பெட்டிக்கார கால ஆட்டம், பெட்டிக்கார கால ஆட்டம் இங்க பெல்லத்துல சத்தம் வரும். உனக்கு ஓம் பகுமானம். ஹலோ ஹலோ,
ஆ சொல்லு மாப்பிள.
என்ன
காதல்
நான் பப்புனா வெளியே வந்தேன், அப்ப சூப்பரா இருந்துச்சு. ஆமா, இப்ப டான்ஸ் ஆயிட்டு. இந்த நாடகத்திற்கு அருமையான முறையில் ஆறு மணி மெச்சு கொண்டிருக்கும் அன்பு மாமா செய்யாமங்கலம் கண்டெடுத்த கே ஆர் ராமதாஸ் அவருக்கு நமது கிராமத்தின் சார்பாக இங்கு பொன்னாடை எடுத்து புகழாரம் சூட்டப்படுகிறார்கள். மற்றும் மிருதங்க அன்பு மாமா நமது ஏனாதி அஞ்சு நாடு கண்டெடுத்த அன்பு எஸ் ஓ செல்வராஜ் அவர்களுக்கு இங்கு பொன்னாடத்தை உருவப்படுத்துகிறார்கள். மற்றும் ஆல்ரஸ் கொண்டிருக்கும் அன்பு மாப்பிள்ளை பி எம் மதன்ராஜ் அவர்களுக்கு இங்கு பொன்னாடத்தை உருவப்படுத்துகிறார்கள். இந்த நாடகத்தை கெடுக்க வந்திருக்கும் எச்சிக்கல முட்டை குருட்டு குத்து கூலுசாமிக்கு யாரு விளங்காம ஐயோ பொன்னாடை
என்னடா கட்டம்லாம் ரொம்ப வீங்கிருச்சு.
நீங்க இருந்துச்சுடா.
இங்கு நகைச்சுவை நடிகராக நடிக்கும் மாப்பிள்ளை தங்கராஜ் அவர்களுக்கு நம்மளுடைய கிராமத்தின் விழா கமிட்டி சார்பாக பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
எங்கள் அத்தனை பேருக்கும் பொன்னாடை அணிவித்து அப்படியே வாலி மட்டும் போட்டு சூப்பரா இருந்துச்சு. ஏதோ விசில் வச்சு அப்படியே குறைச்சு டப்புன்னு போச்சு.
இது
அருமையான முறையில் பொன்னாடை என்று கௌரவப்படுத்திய மாபெரும் அன்பு சார்ந்த கிராமத்தார்களுக்கு நன்றிகளை நெஞ்சார்ந்து தெரியப்படுத்துகிறோம். நன்றி நன்றி நன்றி. என சிறப்பான முறையில் எல்லா பேருக்கும் பொன்னாடை கிடைச்சிடாது. என்னங்க
என்னென்னமோ என்னென்னமோ குறாண்டி குறாண்டி அப்படிங்கிறாள். காலாட்டாதானே ஒரு ஆள்
அதான் இல்ல, அவருக்கு என்ன ஆல்ரவுண்டுக்கார காலாட்டம் உமக்கு என்ன வலிக்குது?
என்ன வாசிக்கையில காலாடத்தான்.
வாசிக்கிறவங்க கால ஆடுவே கொஞ்சம் ரிலாக்ஸ் இருக்கும். நீ கால ஆட்டா இன்னும் வந்தா ஏன் வாயாசகர் என்ன சொன்னாலும் சொல்லுவாப்புல, வேற வழி இல்லை. இந்த காத்த இது வந்து என்ன யுகம்னு கேட்டீங்கன்னா கலியுகம். கலியுகத்துல எல்லாமே வந்து தலைகீழாத்தான் நடக்கும். இதுல அவரை சொல்லியும் பிரச்சனை கிடையாது, என்ன சொல்லியும் பிரச்சனை. என்ன மாமா காலம் வேற வழி இல்லை. வாங்க இன்னும் யார் யாருக்கு இருக்கா இந்த மைக் செட்டு கொட்டகை அமைப்பாளர் அன்பண்ணர் கல்யாணி அவர்களுக்கு சிறிதொரு முறையில் இங்கு பொன்னாடத்தை கௌரவப்படுத்துகிறார்கள். Hello hello hello.
ஆ, வாய்.
ஆகையினால எது எப்படிதான் சரி நம்ம சாமியை வணங்கி விட்டு நம் கலைப்பணியை தொடரும். எப்படி பார்த்தீங்கன்னா, அப்பா ஐயா.